திருமூலர் திருமந்திரம் பாடல் 10. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும், தானே தடவரை தண்கடல் ஆமே. பாடல் விளக்கம். பாதாள உலகத்தையும் பூலோகத்தையும் என இரு நிலத்தையும் தாங்கி பிடித்து ஆகாயமாய் நிற்கிறான். பாடலின் இரண்டாவது அடி விளக்கம். கடும் வெப்பத்தை உடைய சூரியனாகவும் குளிர்ச்சியை தரும் சந்திரனாகவும் ஆகாயத்தில் திகழ்கிறான். பாடலின் மூன்றாவது அடி விளக்கம். அந்த ஆகாயத்தில் இருந்து மேகமாய் நின்று மழை பொழிகிறான். பாடலின் நான்காவது அடி விளக்கம். பூமியின் மேல் அடுக்கில் இருக்கும் பரந்து விரிந்த மலைகளாகவும் குளிர்ந்த நீரை உடைய கடலாகவும் திகழ்கிறான். அவனே சிவன் என்கிறார் திருமூலர்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய.